இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Lucky Silk எங்கேருந்து பார்க்க போகிறோம். இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்குண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்குண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்குண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க, இதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை, நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட்டு தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கோம். அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம Lucky Silk கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். Lucky Silks போட்டு பார்த்தீங்களா, Lucky Silk and burqa, இதுதான் நம்ம shop.
Hi friends, welcome back to our channel Lucky Silk. இப்போ நம்ம ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா உக்கடத்துக்கும் டவுன் ஹாலுக்கு சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் நம்ம ஷாப்புக்கு டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஏன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் தீபாவளிக்காக வந்துக்கிட்டே இருக்குது. நிறைய பேர் வந்து இப்போவே சேல்ஸ்க்கு எடுக்கிறதுக்கு நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் நம்ம ஷாப்புக்கு நீங்கள் வரணும்னு ஆசைப்படுறீங்களா, கண்டிப்பாக வாங்க. அப்படி உங்களுக்கு டவுட் அப்படின்னாலும் கண்டிப்பாக எனக்கு ஒரு கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைனாலும் நம்ம வீடியோ நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த வீடியோக்கு முன்னாடியே நான் எப்படி நீங்கள் நம்ம ஷாப்புக்கு வரலாங்கிறத சின்ன அட்ரஸ் வீடியோ போட்டிருப்பேன். அதை பற்றி ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு நீங்கள் வந்துடலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கலெக்ஷனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஃபர் லேங்கா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. எனக்கு சில்க் லேங்கா போடுங்க போடுங்க நிறைய பேர் இருந்தாங்க. அவங்களுக்காக வந்து ஸ்பெஷல் ஆஃபர் கொண்டு வந்திருக்க சூப்பரான ஒரு அழகான பிரைடல் சில்க் லேங்கா தான் நம்ம பார்க்க போகிறோம். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா செம ஆஃபரில் போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக சான்ஸ் இல்லை இந்த ரேட்டுக்கு. உங்களுக்கு இப்போ ஜஸ்ட் நைன் நைன்டி ஃபைவ் நான் கொடுத்துட்ருக்கேன். எல்லாமே two thousand five hundred three thousand உள்ள லேங்கா எல்லாமே உங்களுக்கு இப்போ வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. ஷிப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பது ரூபா ஷிப்பிங் வரும். சூப்பரான ஒரு கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இப்போ வாங்க, அதில் ஒரு பத்து பீஸோ பதினஞ்சு பீஸோ தான் இருக்கும். சீக்கிரம் புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டு கண்டிப்பாக எங்கேயுமே வாங்க முடியாது. டைரெக்டாகவும் நம்ம ஷாப்புக்கு வாங்க, இதே ரேட்டுக்கு உங்களுக்கு நான் தரேன். ஜஸ்ட் நைன் நைன்டி ஃபைவ் வரும். ஷிப்பிங் கண்டிப்பாக எண்பது ரூபா கண்டிப்பாக வரும். ஏன்னா பேக்கிங் பெரிய பேக்கிங், அதனால் கண்டிப்பாக அந்த இது வரும். வாங்க வீடியோவில் போய் ஒவ்வொரு லேங்காவும் நம்ம பார்த்துடலாம். ம் நல்லா இருக்கு, மோசமாக இருக்கா?
ம்.
இது பாருங்க, சூப்பரான ஒரு அருமையான லேங்காமா. சில்க் லேங்கால உங்களுக்கு பிரைடல் லேங்கான்னு சொல்லலாம். ரொம்ப ஒரு க்யூட்டான ஒரு லேங்கா. இதோட ப்ளவுஸ் வந்து நான் காமிச்சிடறேன் பாருங்க. இதுதான் ப்ளவுஸ். உங்களுக்கு ஜக்கார்டு ப்ளவுஸோட கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேர் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா செம சூப்பராக இருக்குது. இதோட ஷால் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே நீங்கள் இது பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது.
கீழே வந்து உங்களுக்கு வந்து அந்த கேன் கேனே தேவையில்லை, அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப புஷ்ஷுன்னு இருக்கும். ஃபுல்லாமே ஃப்ளீட் வச்சு இதோட ஷால் உங்களுக்கு நான் இப்போ காமிச்சிடுறேன் பாருங்க. சூப்பரான ஒரு ஷால் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. பிரைடல் ஷாலோட இருக்குது. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெறும் நைன் நைன்டி ஃபைவ் கொடுத்துட்டு இருக்க, சான்ஸே இல்லை. எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சீக்கிரம் புக் பண்ணிக்காங்க. சூப்பரான ஒரு அருமையான கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். வாங்க அடுத்த லேங்கா பார்த்துடலாம். இப்போ பாருங்கம்மா, அடுத்த லேங்கா காமிக்கிறேன் பாருங்க. சூப்பரான ஒரு அழகான ஒரு பிங்க் கலரில் அந்த பார்டர் பாருங்க எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க, கட் ஒர்க் பார்டரோட. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நைன் நைன்டி ஃபைவ் போட்டு தரேன். இதோட ஷாலும் இதோட இதுவும் காமிச்சிடுறேன், ப்ளவுஸையும் காமிச்சிடுறேன். இதோட ப்ளவுஸ் வந்து பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு பிக் பார்டரில் கொடுத்துருக்காங்க. இதுதான் இதோட ப்ளவுஸு. இதோட ஷால் இப்போ நான் காமிச்சிடுறேன் பாருங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் ஷாலு. ஃபுல்லாமே உங்களுக்கு கிராண்ட் ஒர்க்கோட இருக்கிறனால உங்களுக்கு நல்லா இருக்கும். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இதான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல லாங் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே ஷாலு சூப்பராக இருக்கும். இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நைன் நைன்டி ஃபைவ் பொறுத்தவரை. ஆக்சுவல் ரேட்டு வேறு, எல்லாமே டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே டூ தௌசண்ட் அந்த ரேஞ்சில் உள்ளதான். இப்போ ஜஸ்ட் தீபாவளிக்காக ஆஃபராக நைன் நைன்டி ஃபைவ் உங்களுக்கு போட்டிருக்கேன். இப்போ பாருங்கம்மா, அடுத்த இது பாருங்கம்மா, சூப்பரான ஒரு அருமையான பியூர் சில்க் லேங்கா இது. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் அந்த ரேஞ்சுக்கு மேலே வரும். ஏன்னா இந்த ஃப்ளீட் ஒர்க் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லி வரும். ஃபுல்லாமே நல்லா ஹெவியாக ஃப்ளீட் பண்ணியிருப்பாங்க. ஃபோர் தௌசண்ட் ஹண்ட்ரட் வித்தது.
கொஞ்சம் டார்க் டார்க் கலர்
இப்போ ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அதே நைன் நைன்டி ஃபைவ் தான் வரும். ப்ளவுஸ் பாருங்க, நல்ல க்ரீனில் ஜக்கார்டு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனு.
கேரளா ஸ்டைல் சாரி இருக்குமா?
இதோட ஷால் வந்து பாருங்க, ஒரு ப்ரீமியமான ஒரு கட் ஒர்க் ஷால் கொடுத்துருப்பாங்க.
ஓணம் சாரி அதுதான் பட்டு சாரி. ஆனால் ஓணம் ஸ்டைல் மாதிரி செட்டு சாரி கிடையாது.
இதில் ஸ்பெஷலே அதுதான். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான ஒரு ஷால் கொடுத்துருக்காங்க. செம அருமையான ஒரு டிசைன். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் நைன் நைன்டி ஃபைவ் பொறுத்துறேன். இப்போ அடுத்த லேங்கா பாருங்க, சூப்பரான ஒரு லேங்கா, லைட் ஒரு ப்ளூ கலர்ல ஒரு அழகான மெரூன் கலர்ல கொடுத்துருக்காங்க.
ஓணம்ல சாரி இப்போ காணிச்சிருவோம்.
இது ரொம்ப சூப்பரான ஒரு லேங்கான்னு சொல்லலாம்.
செட்டு சாரி வேணும், செட்டு சாரி தான் வரும்.
ரொம்ப க்யூட்டா இருக்கும் லேங்கா. இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது நைன் நைன்டி ஃபைவ் போட்டு தரேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல் செல்ஃப் ஜக்காடுன்னு சொல்லுவாங்க. ஃபுல்லாமே கிராண்டாக இருக்கும் டிசைனு. இது ரேட் நைன் நைன்டி ஃபைவ். இதோட ஷால் உங்களுக்கு இப்போ நான் காமிச்சிடுறேன். இந்த ஷாலும் இதோட அந்த டிசைனும் காமிச்சிடுறேன் பாருங்க. சூப்பரான ஒரு ஷால் கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. க்யூட்டான ஒரு ஷாலு. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நைன் நைன்டி ஃபைவ், ஷிப்பிங் எண்பது ரூபா வரும், அவ்வளோதான் வரும். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, செம கிளாஸான ஒரு டிசைனு. இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு இந்த ஜக்கார்டு ப்ளவுஸை கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், டீசென்ட் லுக்கில் இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் பாருங்கம்மா, ஒரு அழகான பாட்டில் கிரீனுக்கு ஒரு ரெட் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டிசைன்ஸை நம்ம எப்பவுமே பார்த்துட்டு இருப்போம். உங்களுக்கு தெரியும் நம்ம லக்கி சில்க்ஸை பொறுத்த வரைக்கும். இங்கே பாருங்க ப்ளவுஸ் பாருங்க, எவ்வளோ ஜக்கார்டு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க, குவாலிட்டி எவ்வளோ சாஃப்டாக கொடுத்துருக்காங்க பாருங்க. செம சூப்பரான ஒரு டிசைனு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை காமிச்சிடுறேன், ஷால் காமிச்சிடுறேன், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சூப்பரான ஷால் கொடுத்துருப்பாங்க, ஃபுல்லாகவே சாஃப்ட் ஷாலில். ஜஸ்ட் நைன் நைன்டி ஃபைவ் தாம்மா. இந்த ரேட்டு கண்டிப்பாக கிடைக்காது. சீக்கிரம் சீக்கிரமாக ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். இந்த பாருங்கம்மா, அடுத்த கலர் பாருங்கம்மா.
அது கொஞ்சம் நல்லா ஹைட்டாக இருக்கும், கொஞ்சம் லென்த்தாக இருக்கும், இது லென்த்தாக இருக்கும்ல.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கிரீன் கலருக்கு ஒரு நேவி ப்ளூ கலரில் போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்னு சொல்லலாம். ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்கும் டிசைனு.
இது எவ்வளோ ரேஞ்ச் வருது?
ஃபுல்லாமே ஃப்ளீட் ஒர்க்கோட கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்கும். இதோட ஷால் உங்களுக்கு காமிச்சார, ஃபுல்லாமே கட் ஒர்க் உள்ளது. இது ஏன்னா இது டிசைனர் ஷால் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஷால் நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் டூ தௌசண்ட்க்கு மேலே ஒரு பஜார் ரேட் உங்களுக்கே தெரியும். நீங்கள் நாலு ஷாப்பில் விசாரிச்சு பார்த்துருப்பீங்க. இந்த இது பாருங்க, இது வந்து ப்ளவுஸ். இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. பியூர் ஜக்கார்டு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஷால் பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. இந்த இதோ ஷால். இது இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. சூப்பரான ஒரு அருமையான கலெக்ஷனு. இப்போ பாருங்கம்மா, அடுத்த கலர் பாருங்கம்மா. இது ஃபுல்லாமே ஆல் செல்ஃப் டிசைனில் ஒரு அழகான பிங்க் கலரில் ஒரு மெரூன் கலர் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம்.
அண்ணா பின்ன வந்து
இது பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா மெரூன் கலரில் உங்களுக்கு ஜக்கார்டு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது பாருங்க, இதில் உள்ள அந்த ஷால் உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். இது பாருங்க, இது வந்து உங்களுக்கு டிசைனர் ஷால் தான். எல்லாமே சேம் ரேட்டு தான்மா. இதில் எது வேணுமோ தாராளமாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு அருமையான கலெக்ஷனு. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிற சீக்கிரம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இது ஒன்று பாருங்கம்மா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு மயில் கழுத்து கலருக்கு ஒரு பிங்க் கலர் டிசைன் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரான ஒரு கலர் காம்போட தௌசண்ட் புட்டாக்கு அப்படியே ஈக்குவலான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இதோட ஷாலும் இதோட இதையும் காமிச்சிடுறேன். இது பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா அதோட ப்ளவுஸு. இந்த ஷால் பிக்க வருது. இதில் அதே மாதிரி சேம் பேட்டர்ன்லேயே கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் ப்ளவுஸுக்கு. பாருங்க எவ்வளோ நீங்கள் வந்து இதை வந்து உங்களுக்கு வந்து கை ஃபுல் ஸ்லீவ்க்கு வச்சுட்டு ஒரு சூப்பரான ஒரு டிசைன்ஸ் வச்சுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். இதோட ஷால் இப்போ காமிக்கிறேன் பாருங்க. இது பாருங்க, இதோட ஷால் பாருங்கம்மா எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு ஷாலு, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இது ஜஸ்ட் நைன் நைன்டி ஃபைவ் பொறுத்தவரை எல்லாமே தர ரேட்டு கொடுத்துட்டு இருக்கேன். சீக்கிரம் சோல்ட் அவுட் ஆகிறதுக்கு முன்னாடி டக்குன்னு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, பாட்டில் கிரீன் கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்க. சூப்பரான ஒரு பாட்டில் கிரீனுக்கு நல்ல ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது செம சூப்பரான ஒரு காம்போ. இது இது வந்து நான் சைஸ் நான் சொல்லவே இல்லை பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு டபுள் எக்ஸ்எல் வரை நீங்கள் தாராளமாக தைச்சிக்கலாம். ட்ரிபிள் எக்ஸ்எல் தைக்க முடியாது. டபுள் எக்ஸ்எல் சைஸ் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு தைச்சிக்கலாம். ஏன்னா இது பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. அந்த உடம்பு மட்டும் வச்சுக்கிறது எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. அதனால எது வேணா நீங்கள் ஈஸியாக தைச்சிக்கலாம். அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இது பாருங்க, இதோட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இருக்குது. இதோட ஷால் மட்டும் இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஒரு பிங்க் கலர் ஷால் வரும். சூப்பரான ஒரு ஷாலு. இங்க பாருங்க, ஒரு அழகான ஒரு ஷால் வருது பாருங்க. சூப்பராக இருக்கும் பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்தா. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஷால் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் அதுலேயே வந்திருக்கு. செம குஞ்சத்தோட ஒரு அழகான ஒரு ஷால் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இதுமே இல்லை, நீங்கள் என்ன நீங்கள் போடுங்க.
ஓகேக்கா.
ம். அடுத்தது பாருங்க, ஒரு அழகான மெரூன் கலருக்கு ஒரு கிரீன் கலர் பார்டர்ல கொடுத்துருக்காங்க.
பூரா சிப்பியை மட்டும் போட்டு விடுங்கக்கா.
சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். டைம் பீக்கே இருக்குன்னு சொல்லி மாதிரி ரொம்ப அழகான ஒரு டிசைனு. ஃபேன்சி கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இதோட ப்ளவுஸ் மட்டும் இப்போ உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன்.
இங்க வா.
இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. கிரீன் கலர் சாரி ப்ளவுஸ் இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷாலு.
தலைக்கு தட்டா எங்க?
இங்க பாருங்க, ப்ளவுஸ் அதே மாதிரி தான் இருக்கும்.
அங்கேயா?
நான் உங்களுக்கு நான் காமிச்சிட்டு அதே மாதிரி ப்ளவுஸ் தான் வரும். அந்த மெரூன் கலர் வித் பார்டர் ப்ளவுஸ்ல வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஷாலு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். அடுத்த கலர் பாருங்கம்மா, ஒரு அழகான ஒரு நேவி ப்ளூ கலருக்கு ஒரு மயில் கழுத்து கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான டிசைன், கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பட்டையை கலப்புற டிசைன்ஸ் வரும். சூப்பரான ஒரு கலர் காம்போல கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் அதே மாதிரி உங்களுக்கு பா பாடி எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் ப்ளவுஸ் வந்துடும். இதோட ஷால் மட்டும் இப்போ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிடறேன் பாருங்க.
ம்.
ம் இதோட ஷால் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. செம்ம கிளாஸான ஒரு ஷாலு. ஒரு நல்ல பார்டர் கலரில் உங்களுக்கு க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் கலர் காம்போ. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இது இந்த இது ஒன்று பாருங்கம்மா.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பிரைடல் உள்ள ஒரு லேங்கா இது. பார்டர் பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. சூப்பரான ஒரு லேங்கா இது. ரொம்ப ஃபேன்சியாக இருக்கும். ஃபுல்லாமே புட்டா போட்டு பார்டர் கொஞ்சம் ஃபேன்சியாக கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட ஷால் இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. ஷாலு அந்த ப்ளவுஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செம சூப்பராக இருக்கும். இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷாலு ஃபுல் ஷால் வந்துடும். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு ஷால் கொடுத்துருக்காங்க.
ம்.
இதுதான் அழகாக இருக்கும்.
ம்.
ம் இது பாருங்க, இது ஷால் வந்து இது வரும் உங்களுக்கு வந்து. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி வந்துடும். எவ்வளோ அழகாக பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்க. பெரிய பிக் பார்டரில் கொடுத்துருப்பாங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. இந்த டிசைன்ஸ் காமிங்க அப்படி எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு டிசைன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஜஸ்ட் நைன் நைன்டி ஃபைவ் பொறுத்தவரை உங்களுக்கு.
ம்.
இந்தா அடுத்தது பாருங்க, ஒரு அழகான நேவி ப்ளூ கலரில் பாருங்க. ஒரு மெரூன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வந்து இக்கத்து டிசைன் சொல்லுவாங்க. இது ஒரு கொஞ்சம் வித்தியாசமான டிசைனு. இதோட ஷால் காமிச்சிடறேன் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. சூப்பரான ஒரு ஷாலு, சூப்பரான டிசைன்ஸ் இருக்கும். கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருக்கும். ஓகே, இதோட ஷால் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு.
ம்.
மெரூன் கலர்ல சூப்பரான அதே இக்கத்து டிசைன் டிசைன்ல ஷால் கொடுத்துருக்காங்க. செம கிளாஸான ஒரு டிசைன். இதோட ப்ளவுஸ் பாருங்க, அதே மாதிரி ஸ்டைலே ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. பிளைன்ல கைக்கு பார்டரோட. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷன் தான்.
ம்.
இப்போ அடுத்தது பாருங்க, ஒரு அழகான கிரீன் கலருக்கு ஒரு பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. எவ்வளவு அழகா இருக்குன்னு. சூப்பரான ஒரு பிராண்டட்ல உள்ள லேங்கா தான் காமிச்சிட்டு இருக்கேன். செம கிளாஸ். வெறும் ஜஸ்ட் நைன் நைன்டி ஃபைவ்க்கு சான்ஸே இல்லை. எவ்வளோ சீக்கிரம் உங்களால புக் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சீக்கிரம் புக் பண்ணிக்காங்க. இதோட ஷாலையும் காமிச்சிடுறேன். எல்லாமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். அப்பதான் உங்களுக்கு தெரியும் டிசைன்ஸ் எப்படி மாடல் வருதுன்னு. இதோட ஷால் பாருங்க, இதுல இக்கத்து டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் பாருங்க, பிளைன் பிளவுஸ்ல கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு டிசைனு. கண்டிப்பா மிஸ் பண்ணிட வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு எல்லா கலெக்ஷன் சூப்பரான கலெக்ஷன் உங்களுக்காக போட்டிருக்கேன். எதையுமே மிஸ் பண்ணிட வேண்டாம். சீக்கிரமா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு ஓகேனா ஓகேன்னு புக் புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா பீஸ் வந்து கம்மியாக தான் இருக்குது. ஒரு பத்து பன்னெண்டு பீஸ் தான் இருக்குது. நைன் நைன்டி ஃபைவ் கண்டிப்பாக கிடைக்காது. ஷிப்பிங் எண்பது ரூபா வரும். உங்களுக்காக இந்த ஆஃபர் கண்டிப்பாக போட்டிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.